வணக்கம் நண்பர்களே, Vendrukaattu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக சமய சீர்திருத்தவாதிகளை பற்றி தேர்வுக்கு தேவையான முக்கியமான குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேசப் சந்திர சென் அப்படிங்கிற சமய சீர்திருத்தவாதியை பற்றி தேர்வுக்கு தேவையான முக்கியமான குறிப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எட்டிப்பிடி இதுவே ஏணிப்படி, வென்று காட்டு அரசு அலுவலராய் நின்று காட்டு, இதுதான் நம்ம வலைதளத்தோட தாரக மந்திரம். அதில் நீங்கள் ஆள் மனசில் அதை செலுத்தி நீங்கள் தேர்வுக்கு தயாராகுங்க. உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி வரும். பாடத்துக்குள்ளே போகலாமா? கேசப் சந்திர சென் யார் இவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வங்கத்தைச் சேர்ந்த இந்து மத தத்துவ அறிஞர் மற்றும் சீர்திருத்தவாதி ஆவார் கேசப் சந்திர சென். என்ன காலகட்டம் அப்படின்னு பாருங்கள், 1838 1884 வரைக்கும் இந்தியாவில் ஒரு மிக சிறந்த சீர்திருத்தவாதியாக இருந்திருக்கிறார். இவருடைய தாத்தா இந்து மத தீவிர உணர்வாளராக இருந்திருக்கிறார். இவர் ராஜாராம் மோகன் ராய் இருக்கார் இல்லையா, பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர். அவரோட கொள்கைகளுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர் தான் யார்? கேசப் சந்திரசேனோட தாத்தா. சரியா? கேசப் சந்திரசென் இந்து மத சிந்தனைகளோடு கிறிஸ்தவ கோட்பாடுகளையும் சேர்த்து கொள்ள விரும்பினார். எல்லா சமாஜங்களும் இந்து மதத்தை முன்னிறுத்திய போது கேசப் சந்திரசென் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கிறிஸ்தவ கோட்பாடுகளை விரும்புகிறார், அதை இவற்றோடு சேர்த்து கொள்ள விரும்புகிறார். சரி, இவர் முன்னாடி என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்ப்போம். 1855ஆம் ஆண்டில் உழைக்கும் ஏழை மனிதர்களுக்கிடையே கல்வியை பரப்புவதற்காக, கல்வி இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு கல்வியை பரப்புவதற்காக ஒரு மாலை பள்ளியை, ஈவினிங் டியூஷன் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாரு. குட்வில் சகோதரத்துவம் என்ற அமைப்பில் செயலாளர் பொறுப்பை ஏற்கிறார். கிறிஸ்தவ சேவை பாதிரியார் ரெவரண்ட் ஜேம்ஸ் வாங் அப்படிங்கிறவரோட உதவியால் இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் இந்தியர் சங்கத்தை வந்து தோற்றுவிக்கிறார். யார்? கேசப் சந்திரசென். யாரோட உதவியோட? கிறிஸ்தவ பாதிரியாராக இருந்த ரெவரண்ட் ஜேம்ஸ் லாங் அப்படிங்கிறவரோட உதவியில் இவர் வந்து பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தை தோற்றுவிக்கிறார். இதெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கார். அதற்கு பிறகு அப்போ இவர் என்ன வேலை செஞ்சுட்ருக்கார் பார்த்தீங்கன்னா, பேங்க் ஆஃப் பெங்காலில் ஒரு எழுத்தராக, ஒரு கிளர்க்காக வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறார். சில காலம் கழித்து வேலைகளை துறந்துவிட்டு இலக்கியம், தத்துவம் ஆகிய துறைகளில் முழுமையாக ஈடுபட்டு வந்த கேசப் சந்திரசேன் 1857 பிரம்ம சமாஜத்தில் இணைகிறார்.
பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ராஜாராம் மோகன் ராய் அவர்கள். அவர்களோடு 1857 வந்து இணைகிறார் கேசப் சந்திரசென். சரியா? ரைட். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். ஆரிய சமாஜத்தை பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். அது பிரம்ம சபாவாக இருந்தது இல்லையா? அதை சமாஜமாக மாற்றுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உதவி புரிந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் இல்லையா? அப்போ தேவேந்திரநாத் தாகூர் வந்து ராஜாராம் மோகன் ராயோட மறைவிற்கு பிறகு அவர் பணிகளை அப்படியே ஆட்டிட்டு வராரு. சரியா? இப்போது தேவேந்திரநாத் அங்கே இருக்கார். அந்த காலகட்டத்தில் அந்த சமாஜத்தில் வந்து யார் சேர்றா? கேசவ சந்திரசென் வந்து அங்கே ஜாயின் பண்ணுறாரு. இங்கே என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவேந்திர பிரசாத் வந்து மிதவாத சீர்திருத்தவாதிகள். அங்கே இருக்கிற இளைய தலைமுறைகளுக்கு இந்த மிதவாத சீர்திருத்தத்தில் உடன்பாடு இல்லை. அவங்கெல்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்து விரைவில் மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. சரியா? அது அவங்க அந்த இளைஞர்களில் முக்கியமானவர் தான் யார்? இந்த சந்திரசென். சரியா? ரைட். அப்போ இவங்களுக்கு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்கிறத நம்மளால் அறிய முடியுது இல்லையா? 1866 பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களுக்குடைய பிளவு ஏற்பட்டதால் கேசவ சந்திரசென் சமாஜத்திலிருந்து விலகி புதிய ஒரு சமாஜத்தை உருவாக்குகிறார். அந்த சமாஜத்திற்கு பெயர் என்ன? இந்திய பிரம்ம சமாஜம். எந்த கருத்து வேறுபாடுனால மிதவாத சீர்திருத்தவாதியாக இருந்த தேவேந்திரநாத் தாகூருக்கும் அதில் இருந்த இளைஞர்களுக்குமே ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து என்ன பண்ணாங்க, அவங்களாம் அதிலிருந்து விலகி கேசவ சந்திரசென் என்ன பண்ணுறாரு? இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்குகிறார். அதனால் என்ன ஆயிடுது? ஏற்கனவே இருந்த பிரம்ம சமாஜம் இருந்துச்சு இல்லையா, அது என்ன ஆயிடுது? ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வந்துச்சு. ஏன்னா புதிய பிரம்ம சமாஜம் வந்து இவர் இந்திய பிரம்ம சமாஜம் தோற்றத்தினால பழைய ஏற்கனவே இருந்த பிரம்ம சமாஜம் என்ன ஆயிடுச்சு? ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, குழந்தை திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த குழந்தை திருமணத்திற்கு இந்த சமாஜம் வந்து கண்டனம் செய்திருக்கு. குழந்தை திருமணத்தை வந்து இந்த பிரம்ம சமாஜம் சரி, இந்திய பிரம்ம சமாஜம் சரி கடுமையாக எதிர்க்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்கிய கேசவ சந்திரசென் என்ன பண்ணுறாரு? தன்னோட 14 வயது மகளை அப்போது இருந்த ஒரு இந்திய இளவரசன் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அப்போது என்ன ஆகுது? குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் அந்த சமாஜத்திலிருந்து குழந்தை திருமணத்தை எதிர்த்தவர்கள் என்ன பண்ணாங்க? அந்த கேசவ சந்திரசென் உருவாக்கிய இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண சமாஜ் என்னும் அமைப்பை வந்து தோற்றுவிக்கிறாங்க. புரியுதா? பிரம்மசபா வந்து தேவேந்திர தாகூர் வந்து இணைஞ்சு என்ன பண்ணுறாங்க? பிரம்ம சமாஜமாக மாற்றுறாங்க. அந்த சமாஜத்தில் ராஜாராம் மோகன் ராய் இறந்த பிறகு தேவேந்திரநாத் தாகூர் வந்து தொடர்ந்து நடத்துகிறாரு. அப்போ கேசவ சந்திரசென் வந்து அந்த சமாஜத்தில் இணைகிறாரு. ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடு ஆகுது. அந்த அமைப்பிலிருந்து இவர் இந்திய பிரம்ம சமாஜம்னு சொல்லி பிரிச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து அந்த சமாஜத்தை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த சமாஜத்தோட முக்கிய எதிர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை திருமணத்தை எதிர்ப்பது. ஆனால் பாருங்கள், அங்கே கேசவ சந்திரசென் தன்னோட மகளுக்கே குழந்தை திருமணம் செய்து வைக்கிறார். இதனால் அதிருப்தி அடைந்த அந்த சமாஜத்திலிருந்து பலர் என்ன பண்ணாங்க, அதிலிருந்து வெளியேறி சாதாரண சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவியிருக்காங்க. சரியா? இப்போ கேசவ் சந்திரசென் பற்றிய முக்கியமான செய்திகளை இதில் நம்ம பார்த்துட்டோம். இதிலிருந்து என்னென்ன தேர்வுக்கு தேவையான கேள்விகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேசவ் சந்திரசென் வந்து பிரிட்டிஷ் இந்திய சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேள்வி வந்தால், கேசவ் சந்திரசென் வந்தால் அதை டிக் பண்ணிவிடுங்க. சரியா? ஒன்று. ரெண்டாவது, குட்வில் சகோதரத்துவம் என்ற அமைப்பில் செயலர் பொறுப்பை ஏற்றவர் யாருன்னு கேட்கலாம். சரியா? அப்படி கேள்வி கேட்டால் பதில் சொல்லிடுங்க. அடுத்தது, கேசவ் சந்திரசென் வந்து எங்கே வேலை பார்த்தாரு அதை பற்றிய கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. பேங்க் ஆஃப் பெங்காலில் வேலை செஞ்ச சமூக சமய சீர்திருத்தவாதி யாருன்னு கேட்டு தேவேந்திரநாத் தாகூர், ரவீந்திரநாத் தாகூர்னு சொல்லி பெங்கால் இருக்கக்கூடிய நால்வரையே கொடுத்து கூட கேள்வி கேட்கலாம். கேசவ் சந்திரசென் அவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவேந்திரநாத் தாகூருக்கும் கீழ்கண்ட யாருக்கும் வந்து கருத்து முரண் இருந்துச்சு அப்படின்னு கூட ஒரு கேள்வி கேட்கலாம். அப்போ தேவேந்திரநாத் தாகூருக்கும் மிதவாத சீர்திருத்தவாதியாக இருந்த தேவேந்திரநாத் தாகூருக்கும் இளைய தலைமுறை வேகமான மாற்றங்களை ஏற்படுத்த விளைந்த கேசவ சந்திரசென்னுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அது முக்கியமான ஒன்று. சரியா? 1866 இந்திய பிரம்ம சமாஜம் உருவாகுது. அந்த கருத்து வேறின் காரணமாக சந்திரசென் உருவாக்கினார். இது ஒரு கேள்வியாக கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தேவநாத் தாகூரின் அமைப்பு என்ன அழைக்கப்பட்டுச்சு கேசவ சந்திர சென்னுக்கு வருகைக்கு பின்னாடி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஆதி பிரம்ம சமாஜம் என்று அந்த பிரம்ம சமாஜம் அழைக்கப்பட்டுச்சு. சரியா? இதெல்லாம் வந்து இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள். இது தொடர்புடையவர்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராம் மோகன் ராய், கேசவ் சந்திரசென், தேவேந்திர நாகூர் இருக்கா. இதில் தொடர்புடைய சமாஜங்கள் என்னென்ன பாருங்கள். பிரம்ம சபா, பிரம்ம சபை, இந்திய பிரம்ம சமாஜம், அதிலிருந்து பிரிஞ்சு என்னது சாதாரண சமாஜ், இந்த சமாஜங்கள்லாம் இதுக்குள்ளே இடம்பெற்றிருக்கு. நன்றி நண்பர்களே, வேறொரு முக்கியமான குறிப்புகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.